வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar, துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா சிவகங்கைமாவட்டம்.திருப்புவனம்.ஒன்றியம் மடப்புரம் ஊராட்சியில் மடப்புரத்தில் ஒரு பத்திரகாளி அம்மன் கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த கோவிலில் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தவங்க காரில் வந்து ஒரு 10 பவுன் நகை திருடு காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே பாதுகாப்புக்கு இருந்த பத்திரகாளியம்மன் கோவிலில் பாதுகாப்புக்கு இருந்த ஒருத்தரை அஜித்தின் பேர் அஜித்தை கூட்டிக் கொண்டு விசாரணைன்ற பேரில் ஒரு நாள் நைட்டு ஒரு நாள் பகல் முழுக்க வண்டியிலே வச்சுக்கிட்டு அந்த பையனை அடிச்சே கொண்டிருக்காங்க காவல்துறை, 6 பேர் சேர்ந்து. சரிங்களா? இப்போ என்ன இங்கே நடக்குதுன்னா, நேற்று என்ன நடந்திருக்குன்னா, இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா, திமுக கட்சியை சேர்ந்த பதவியில் இருக்கிறவங்க திமுக கட்சியில் திருப்புவனம் ஒன்றியத்தில் இருக்கிற சேர்மன் சேங்கமாறன் அவர்கள் ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி பேசி அவங்களுக்கு என்ன தேவை எல்லாமே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசி அந்த குடும்பத்தை கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவருடைய பாடியை வாங்குறதுக்காக. இப்போ தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இந்த செய்தி போகாமல் இருக்குமா? கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்கள். இதுவே ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு டெத் நடந்த உடனே உதயநிதி ஸ்டாலின் பெரம்பலூர் போனார். ஏன் இப்போ உதயநிதி ஸ்டாலின் வரல? இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு எங்கே போனார்? ஒரு கோயிலில் தானே சம்பவம் நடந்திருக்கு. கோயிலுக்கு பின்னாடி வச்சு தான் அடிச்சிருக்காங்க. பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு பின்னாடி ஒரு மாட்டுக்கொட்டைகளை வச்சு தான் அடித்து அவனை துன்புறுத்து கொண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்து அறநிலையத்துறை அமைச்சர் வந்து ஏதாவது வந்து கேட்டிருக்காரா? ஏன் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் அமைச்சர் ஒருத்தர் இருக்கார்ல, பெரிய கருப்பன், ஏன் அவர் வரல? இதெல்லாம் தமிழ்நாடா என்னங்க அது? ஒருத்தன் திருடன்னு சொன்னால் அவன் மேலே எஃப்ஐஆரை போட்டு அவனை எப்படி விசாரிக்கணும்? அப்படின்னு விசாரிக்கணும். ஒருத்தனை அடித்து கொள்றதா? இப்போ இந்த 6 பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிருன்னு சொல்கிறாங்க. சஸ்பெண்டே பண்ணக்கூடாதுங்க. அவங்க மேலே எஃப்ஐஆரை போட்டு, ஏன்னா பதவியை விட்டு தூக்கிடணும். சிவகங்கை மாவட்டத்தில் உயர் அதிகாரியாக இருக்காங்க பார்த்தீங்களா, போலீஸ் அதிகாரிகள், அவர்களையும் எஃப்ஐஆரில் சேர்க்கணும். சேர்த்து கடுமையான தண்டனையை கொடுக்கணும். அதாவதுங்க, ஏழை எளிய மக்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறது நல்லாவே இருக்க முடியாது. ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலே திராவிட மாடல் ஆட்சி தான் இது நடக்குதுன்னா ஏழை எளிய மக்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்க. இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ணக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி வந்து நேரில் வந்து பார்த்துருக்கலாம், எதிர்கட்சி தலைவர். இன்னும் எத்தனையோ கட்சிகள் இருக்காங்களே, வைகோ இருக்கார், அன்புமணி இருக்கார், திருமாவளவன் இருக்கார், முஸ்லீம் இருக்கு, முஸ்லீம் லீக் இருக்குது. எல்லா கட்சிக்குமே யாருமே ஒருத்தர் வரலையே இங்கே. வந்து நேரில் வந்து பார்த்துருக்கணும்ல, ஏன் இந்த சம்பவம் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை, நேரடியான ஒரு விசாரணை பண்ணியிருக்கணும்ல, ஏன் செய்யலை?
எல்லாமே ஓட்டு வாங்குறதுக்காக மட்டும்தான் வருவாங்க. ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா வரவே மாட்டாங்க. இதுதாங்க திமுக கட்சி, திராவிட கட்சிகளோட வேலையே. கொஞ்சம் நல்லா ஒரு சிந்திச்சு பாருங்க. அவன் அவன் எவ்வளவோ பணத்தை கோடி கோடியாக சொத்து சுரண்டி சேர்த்து வச்சுருக்கான். அவனை போய் ஒன்றும் செய்ய முடியல. பிடிச்சவனை வந்து அடித்து கொல்ல முடியல. ஒரு பெண்ணை கற்பழித்து கொல்றான், அவனை பிடிச்சி அடித்து கொல்ல முடியல. ஒரு 10 பவுன் நகை திருடு போயிருச்சுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக ஒருத்தனை விசாரணைன்ற பேரையில் அடித்தே அவனை கொல்றான்டா. அப்போ எந்த ஒரு காவல்துறை ஒரு என்ன எண்ணத்தில் இருக்கும் பாருங்க, நல்லா பாருங்க. தமிழ்நாட்டில் கனிம வளங்களை கோடான கோடியை அடித்து கொள்ளையடிச்சு கொண்டு போய்கிட்டு இருக்கான். ஏன் தடுத்து நிப்பாட்ட வேண்டியதானே காவல்துறை? கர்நாடகாவிலேருந்து மணல் அள்ளிட்டு இங்கே கொண்டு வர முடியுமா? இல்லை கேரளாவிலேருந்து மணல் அள்ளிட்டு கொண்டு வர முடியுமா? இல்லை ஆந்திராவிலேருந்து மணல் அள்ளி இங்கே கொண்டு வர முடியுமா? தமிழ்நாட்டிலேருந்து எல்லா மண்ணும் கல் மண் சல்லி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஏன் அதை தடுத்து நிப்பாட்ட முடியல? ஏன் இந்த காவல்துறைக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? இல்லை திமுக அரசுக்கு தெரியாதா? எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சி ஆன உடனே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்லை. கட்ட பஞ்சாயத்து மாதிரி பேசி உங்களுக்கு நான் பணத்தை தர்றோம், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை போட்டு கொடுக்குறோம் இப்படி சொல்லி பேசுகிறாங்களாம். இதெல்லாம் என்ன நியாயம்? உங்கள் வீட்டில் ஒருத்தனை அடித்து கொண்டு விட்டு நாங்கள் பணம் கொடுக்குறோம், உங்கள் கிரவுண்டில் ஒரு வேலை போட்டு கொடுக்குறோம்னா விட்டுருவாங்களா? என்னையா நடக்குது தமிழ்நாட்டில்? தமிழ்நாடு நினைச்சாலே செய்திகளை கேட்க முடியல, பெரிய தலைவலியாக இருக்குது. நாங்களாம் துபாயில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்றணுன்றதுக்காக இங்கேருந்து சம்பாரித்து பணத்தை அனுப்புகிறோம். நம்ம சொந்த பந்தமெல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லி நினச்சோம்டா பெரிய வகுத்தறிச்சலாக இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து கேள்வி கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. உண்மையிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏழை எளிய மக்களுக்கு நீதி வேணுங்க, நீதி கிடைக்கணும்.